நந்தினி என்ன ஃப்ரெண்ட்ஸோ, நீங்களும் அடியாளா தான் வேலை செய்யறீங்க போல இருக்கு. நாங்க பாடி கார்ட்ஸ். நந்தினி அதுதான் நான் தமிழ்ல சொன்னேன், நீங்க இங்கிலீஷ்ல சொல்லறீங்க. இல்லை பாதுகாவலர்கள்னு கூட சொல்லலாம். நந்தினி ஓ, அப்படி கௌரவமா சொல்லணுமா? நீங்க எல்லோரும் எந்த ராஜாவோட பாதுகாவலர்களோ தெரியலையே. கார்த்திக் இடையில் புகுந்து குட்டி நீ கிளம்பு, நான் இவங்களோட போறேன். நந்தினி சரி பார்த்து ஜாக்கிரதையா இறங்குங்க. மற்றவர்களை பார்த்து நீங்க எந்த ராஜாவை வேணும்னாலும் பாதுகாத்துக்கோங்க, உங்க நண்பரை கைவிட்டுடாதீங்க. இவருக்கு காலில் பலத்த காயம், சீக்கிரம் இவரை கூட்டிட்டு போய் டவுன் ஆஸ்பத்திரியில் காட்டுங்க என்று மிரட்டிவிட்டு கிளம்பினாள். இரண்டு அடி எடுத்து வைத்து மறுபடியும் திரும்பி ஹலோ, அந்த பக்கமா இறங்குங்க, இங்கே காலா இருப்பான், ஏற்கனவே கோவத்தில் இருக்கான். கார்த்திக் சரி நீ பத்திரமா போ. நந்தினி எனக்கேவா, முதல்ல உங்களை பார்த்துக்கோங்க என்று சொல்லிக்கொண்டே துள்ளி குதித்து காட்டுக்குள் கண்களை விட்டு மறைந்து போனாள். நந்தினி கிளம்பியதும் கார்த்திக்கை விட்டு நகர்ந்து நின்று சார் என்றான் பாடிகார்டு மேனேஜர். கார்த்திக் அந்த பொண்ணுக்கு தெரியாமல் அவளுக்கு பாதுகாப்பு தரணும் என்றதும் நந்தினி சென்ற திசையில் இருவர் சென்று மறைந்தனர். ஒருவன் கையில் வைத்திருந்த பையை நீட்டினான். கார்த்திக் அதிலிருந்து புதிய உடைகளை எடுத்துக்கொண்டு கிழிந்த உடைகளை மாற்றிக்கொண்டான். பழைய உடைகளை தூக்கி எறிய போனவனை தடுத்து அதை பத்திரமா எடுத்துட்டு வா. சார் கிழிஞ்சிருக்கு என்றவனை முறைத்தான். உடனே அவன் அந்த துணிகளை மடித்து பையில் எடுத்துக்கொண்டான். சார் அந்த பொண்ணு? அந்த கேள்விக்கு பதில் அளிக்காமல் கார்த்திக் நாம போகலாம். மெல்ல கார்த்திக்கை தாங்கி கொண்டு இறங்கினர். மலை அடிவாரத்தில் காரில் காத்திருந்த கார்த்திக்கின் உதவியாளர் சென் கார்த்திக்கை பார்த்ததும் கார் விட்டு எழுந்து வந்து சார் என்று நின்றார். கார்த்திக் அங்கிள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? சென் எஸ் வேறு யாரு, உங்க தோஸ்து தான் என்றதும் கார்த்திக் சாரி அங்கிள், உங்க பேச்சை கேட்காமல் அவனோடு சகவாசம் வச்சுக்கிட்டதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. சென் எதுக்கு மன்னிப்பெல்லாம், நீங்க தேவையான அளவுக்கு வேதனைப்பட்டாச்சு, விடுங்க, இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க. கார்த்திக் ம் என்று காரில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். முன் இருக்கையில் சென் அமர்ந்திருக்க காரை டிரைவர் நிதானமாக ஓட்டினான். கார்த்திக் மனம் அவன் நண்பன் லோகி என்கிற லோகேஷ் பற்றி நினைத்து கொண்டிருந்தது. முதலில் இருவரும் மனதில் எந்த வன்மமும் இல்லாமல் பழகி கொண்டிருந்தனர். ஆனால் லோகி லவ் செய்யும் பெண் கார்த்திக்கிடம் காதலை சொன்னது முதல் லோகி கார்த்திக்கை விரோதியாக பார்க்க ஆரம்பித்து ஆபீஸ், தனிப்பட்ட முறையில் பல இடர்களை கொடுத்து பிறகு கொலை செய்யும் அளவுக்கு விரோதம் வளர்ந்து இன்று அதற்கான முயற்சியும் செய்துவிட்டான். கார்த்திக் கண்களை திறந்து அங்கிள் அவனை என்ன செய்தீர்கள்? சென் என்ன செய்வேன், நீங்க சாகணும்னு நினைச்சான், அவனை செத்து பார்க்க செய்தேன், சிம்பிள் என்று சொல்லி ஒரு சிரிப்பை உதிர்த்தார். கார்த்திக் மேற்கொண்டு எதுவும் பேச முடியாமல் வாயடைத்து போனான். தாய் தந்தை இல்லாத கார்த்திக்கை கடலளவு சொத்துக்களுடன் சென்னிடம் ஒப்படைக்கப்பட்டான். அன்று முதல் அப்பா அம்மாவா இருந்து பார்த்து கொள்வது சென்தான். அவனுக்காக அவர் திருமணம் செய்யாமல் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டார். அவரை தவிர அவனுக்கு இருப்பது அம்மாவின் தங்கை விஷ்ணுபிரியாவும் அம்மாவின் அப்பா கர்ணனும் தான். கார்த்திக் அங்கிள் ஒரு குட்டி பொண்ணுதான் என்னை காப்பாற்றினாள். ஆனால் நான் கொஞ்சம் அத்து மீறி அவளை கட்டிப்பிடிச்சிட்டேன். ஆனால் அவள் ரொம்ப அமைதியாக சூழ்நிலையை சமாளிச்சா தெரியுமா? எதுவும் மறைக்காமல் சென்னிடம் எப்பவும் போல சொன்னான். சென் முதல் முறையா பொண்ணை பற்றி என்னிடம் சொல்லறீங்க, அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? கார்த்திக் ஐயோ அங்கிள் அவ ரொம்ப சின்ன பொண்ணு, பன்னிரெண்டாவது படிக்கிறாள். சென் அதனால என்ன, அந்த பொண்ணுக்கு பதினாறு வயசு இருக்குமா, உங்களுக்கு இருபத்தி ஆறு, ஒன்னும் பெரிய வித்தியாசம் இல்லை. கார்த்திக் கூச்சமாக அங்கிள் சும்மா இருங்க என்றான். சென் மனதில் சிரித்தார். இந்த பையனுக்கு வெட்கப்பட தெரியுமா என்று நினைத்து கொண்டார். கார்த்திக்கை குழந்தையாக கையில் ஏந்தியது முதல் அவனுக்கு எல்லாமாவும் இருந்து பார்த்து கொண்டவரை கார்த்திக் ஒரு நாளும் மரியாதை குறைவாக நடத்தியது இல்லை. காலாவுடன் கொஞ்ச நேரம் பொழுதை போக்கிவிட்டு வீட்டுக்கு வந்தாள். அவள் எதிர்பார்த்திருந்த விருந்தினர் வந்திருந்தனர். நந்தினி பாட்டி என்று அழைத்தவுடன் சாந்தா தன்னுடைய கண்களை துடைத்து கொண்டு செல்லம் வா வா. நந்தினி யார் பாட்டி? சாந்தா வா சொல்லறேன். பதினாறு வருஷம் கழிச்சு உன்னை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உன்னுடைய சகோதரி அல்லி. இது அவளுடைய வீட்டில் பணிபுரியும் ஆயா பார்வதி. நந்தினி பாட்டி சும்மா கிண்டல் பண்ணாம இரு, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். சாந்தா இப்போதான் உங்க அப்பா கூட போனில் பேசினேன். உங்க அம்மா உன்னை பிரிஞ்சதிலிருந்து உடம்பு முடியாமல் இருக்காங்களாம். நந்தினி திடீர்னு அப்பா அம்மா சகோதரினா என்னால ஏத்துக்க முடியலை. அல்லி அம்மா ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க, உன்னை பார்க்கவே முடியாதோன்னு வேதனையில் இருந்தாங்க. ஆனா எப்படியோ உன்னை கண்டுபிடிச்சிட்டோம். நந்தினி அவள் பேச்சில் எரிச்சல் அடைந்து நீங்க யாரு? அல்லி நான் உனக்கு சகோதரி. நந்தினி அக்காவா இல்லை தங்கையா? அல்லி அப்படி தெளிவா சொல்ல முடியாது. ஏன்னா உனக்கும் எனக்கும் ஒரே வயசுதான். உன்னை காணாமல் அம்மா சோகமா இருந்தபோது என்னை தத்தெடுத்துட்டாங்க. நந்தினி ஓ தத்து பொண்ணா என்றதும் அவர்கள் முகம் மாறியது. சாந்தா இறுக்கத்தை தளர்த்தும் வகையில் உன்னை கூட்டிட்டு போக வந்திருக்காங்க. இனி உனக்கு அப்பா அம்மா சகோதரி எல்லாம் இருப்பாங்க. உன்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நந்தினி அப்படியெல்லாம் போக முடியாது. எனக்கு நீ தான் முக்கியம். சாந்தா இல்லடா, உன்னை தொலைச்சிட்டு இத்தனை நாளா ஏங்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க தானே உன்னோட அம்மா, அவங்களுக்காக போகணும். நந்தினி யோசித்தாள். இவர்களில் ஒருத்தர் கூட நல்ல எண்ணம் இருப்பவர்கள் இல்லை. முந்தைய வாழ்க்கையில் அம்மாவின் அருகே தன்னை நெருங்காமல் பார்த்து கொண்டவர்கள் இவர்கள். ஆனால் இப்போது அவர்கள் எண்ணப்படி நடக்க விட மாட்டேன். இவர்களுடன் சென்ற நாளில் வேறு ஒரு ஆணுடன் என்னை சேர்த்து வைத்து பேசி அம்மாவின் முதல் பார்வையில் தன்னை தவறான ஆளாக சித்தரித்தது நினைவுக்கு வந்தது. நந்தினி சரி போறேன், நாளைக்கு பரீட்சை முடிச்சிட்டு போறேன். அல்லி அப்போ நாங்களும் இங்கேயே இருக்கோம். நாளைக்கு நீ வந்ததும் எல்லோரும் கிளம்பலாம். நந்தினி ஏன் உனக்கு பரீட்சை இல்லையா? அல்லி எனக்கு நேற்றே முடிந்தது. நந்தினி ஓ ஆர்ட்ஸ் குரூப்பா? அல்லி ம். நந்தினி நான் பயாலஜி. சரி நான் படிக்கணும் கிளம்புறேன். அல்லி எங்கே போறே? நானும் வரேன், எனக்கும் ஊர் சுற்றி பார்க்க ஆசையா இருக்கு. நந்தினிக்கு ஒரு எண்ணம் உதித்தது. சரி வா என்று அவளை அழைத்து கொண்டு மலை மேல் இருக்கும் குடிலுக்கு சென்றாள். அல்லி போகும் வழியெல்லாம் போனில் ஏதோ செய்து கொண்டே சென்றாள். நந்தி நந்தினி அவளை பார்த்து சிரித்து கொண்டே முன்னேறினாள். கொஞ்சம் கடினமான பாதை வழியாக கூட்டிச் சென்றாள். அல்லியோ தடுமாறிக்கொண்டே கையில் காலில் முள் கீறிக்கொண்டே நடந்தாள். இவர்கள் பின்னால் வந்த பார்வதி மூச்சு வாங்கி இங்கே போய் என்ன படிக்க போறே? நந்தினி திரும்பி பார்த்து எனக்கு அமைதியான இடத்தில் படித்தால்தான் மனப்பாடம் ஆகும். பார்வதி நல்ல வேளை தியானம் செய்து சாமிக்கிட்டே வரம் வாங்க போறேன்னு சொல்லலை. நந்தினி அவள் கிண்டலை கண்டு கொள்ளாமல் மேலே சென்றாள்.
அல்லி பார்வதியை திரும்பி பார்த்து கண்ணடித்தாள். பார்வதி எப்படி இங்கே என்று கிசுகிசுக்க. அல்லி போனை காட்டி ஏற்பாடு செய்துட்டேன். நந்தினி மேலே இருந்து என்ன இன்னும் வரலை என்று சத்தம் போட அல்லி நீ போ நாங்க கொஞ்சம் இந்த கல்லில் உட்கார்ந்து இருந்துவிட்டு வரோம் என்று பதில் சத்தம் போட்டாள். நந்தினி மேலே சென்றவள் திரும்பி பார்த்து இவர்கள் வரவில்லை என்று தெரிந்து கொண்டு காலா என்று அழைத்து அவன் பக்கத்தில் இருப்பதை உணர்ந்து கொண்டு குடிலுக்கு வெளியே அமர்ந்து புத்தகத்தை திறந்து வைத்தாள். பார்வதி நந்தினி தங்கள் அருகே இல்லை என்று தெரிந்து கொண்டு என்ன பிளான்? அல்லி திடீர்னு அந்த பொம்பளை இவ தான் பொண்ணுன்னு சொல்லுவாளாம், நான் ஏத்துக்கணுமா? அந்த வீட்டுக்கு நான் தான் இளவரசி. இவளை முதலில் இருந்தே ஒழுக்கம் இல்லாதவளாக சித்தரிக்கணும். அதுக்கு தான் டிரைவருக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன். ஒரு கிறுக்கனை பக்கத்து ஊரிலிருந்து கூட்டிட்டு வந்து இவளை அரைகுறை நிர்வாணமாக்கி அவனோடு ஜோடி சேர்த்தணும். அப்போதான் இவள் மேல் வரும் முதல் அபிப்பிராயமே கேவலமா இருக்கும். பார்வதி எப்படி எல்லோருக்கும் தெரிய வைப்பே? அல்லி அதுக்கு என்ன போன் இருக்கு, போட்டோ புடிச்சு போஸ்டர் அடிச்சிட வேண்டியதுதான்.
பார்வதி சூப்பர். சரி வா, மேலே போய் அவளுடன் சேர்ந்துக்கலாம். இப்படி ஆள் நடமாட்டம் இல்லாத இடமும் நமக்கு நல்லதுதான். இருவரும் மேலே ஏறினர். அங்கே சிலர் முள் வெட்டி கொண்டிருப்பது பார்த்து இவர்கள் எல்லாம் எப்போ வந்தாங்க என்று படபடத்தாள். நந்தினி இப்போதான். ஏன்? அல்லி நாங்க வந்த வழியில் யாருமே வரலையே. நந்தினி ஓ அதுவா, அது நான் மட்டும் தனியா வரும் வழி. ஊர் மக்கள் எல்லாம் அதோ அந்த வழியா வருவாங்க என்று மற்றொரு பக்கத்தை காண்பித்தாள். அது சுலபமான பாதையாக இருந்தது. அல்லி தன்னுடைய கையில் காலில் இருந்த முள் சிராய்ப்பை பார்த்து வேதனையுடன் நந்தினியை பார்த்து முறைத்தாள். நந்தினி ஏன் என்னாச்சு? அல்லி எங்களையும் இந்த வழியா கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? நந்தினி நாம வந்த வழியில் காடும் மரமும் இயற்கையா பசுமையா இருக்கும், உனக்கு பிடிக்கும்னு நினைச்சேன். அல்லி என்னுடைய உடம்பில் ஏற்பட்ட காயத்துக்கு நீ பதில் சொல்லணும் என்று கருவிக்கொண்டே நந்தினியை விட்டு நகர்ந்தாள். பார்வதி தன்னுடைய குரலை தணித்து இப்போ என்ன பண்ண போறோம்? அல்லி பார்வதிக்கு மட்டும் கேட்கும் குரலில் நிறைய ஆள் இருக்கிறது நல்லதுதான், நமக்கு நேரில் பார்த்த சாட்சியும் இருக்கும். பார்வதி அல்லியை பார்த்து கலுக்கென்று சிரித்தாள். சிறிது நேரத்தில் ஒளிந்து ஒளிந்து ஒரு உருவம் குடிலுக்கு அருகே சென்றது. அல்லி கவனமாக நந்தினியை வேறு பக்கம் அழைத்துச் செல்ல அந்த உருவம் நந்தினியின் குடிலுக்குள் சென்றது. எதேச்சையாக இதை கவனித்த கிராமத்து பெண் நந்தினி யாரோ குடிலுக்குள் போறாங்க என்று கத்தினாள். சப்தம் கேட்டு நந்தினி குடிலுக்கு அருகே ஓட அல்லி யார் யார் அந்த ஆள்?
நந்தினி உன்னோட லவ்வரா என்று சத்தமிட நந்தினி சூழ்நிலையை புரிந்து கொண்டாள். மெல்லிய விசில் சத்தமிட்டாள். அதற்குள் சுள்ளி பொறுக்க வந்த பெண்கள் குடிலை சுற்றி சேர்ந்து கொண்டனர். அதில் ஒருத்தி என்ன நந்தினி உன்னை பத்தி தப்பா பேசுறது யாரு என்று அல்லியை அடிக்க கை ஓங்கினாள். மற்றொருத்தி இவளை இங்கே பார்த்தது இல்லையே யாரும்மா நீ என்றாள் கோபத்துடன். அல்லி தன்னுடைய திட்டம் தலைகீழாக மாறிவிடுமோ என்று எண்ணி வருந்தினாள். நான் நந்தினியோட அக்கா. நல்ல அக்கா தங்கச்சியை தப்பா பேசுற நந்தினி இவளை அப்படியே மலையை விட்டு தள்ளிடட்டுமா? அல்லி அதிர்ந்தாள். என்ன இந்த ஊர் பொம்பளைங்க ஒரு விஷயம் கிடைச்சா அதை பெருசாக்காம இப்படி அவளுக்கு ஜால்ரா கொட்டுறாங்க. நல்ல ஐடியா. ஆனா இந்த ஊர்க்காரங்க இப்படி நந்தினி மேல் நம்பிக்கை வச்சிருப்பாங்கன்னு தெரியலையே. இப்படி ரிவர்ஸ் ஆகிடுச்சே என்று மனதில் புலம்பி யாரோ உள்ள போனாங்க அதுதான் நான் தப்பா நினைச்சிட்டேன். உள்ளே நுழைந்தவன் கதவை சாத்திக் கொண்டு கதவு இடுக்கு வழியாக வெளியே நடப்பதை பார்த்து கொண்டிருந்தான். அவன் பின்னால் அசைவு தெரிய திரும்பியவன் அதிர்ந்தான். காலா கண்ணில் கனல் கக்க அமைதியாக நின்றான். அவன் அவசரமாக கதவை திறந்து கொண்டு வெளியே ஓட வெளியே நின்றவர்கள் வட்டமிட்டனர். கையில் வைத்திருந்த கோல் முள் குச்சியை கொண்டு அவனை தாக்கினர். அல்லி தான் மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்து நடுங்கினாள். அவன் மன்னிச்சிடுங்க நான் ஒரு திருடன். குடிலுக்குள்ள ஏதாவது இருக்கும்னு பார்த்தேன். ஒண்ணுமில்லை அதான் வந்துட்டேன். அல்லிக்கு நிம்மதி வந்தது. அவன் தன்னை காட்டிக் கொடுக்கவில்லை என்றதும் மெல்ல நகர்ந்து நந்தினியிடம் சாரி நான் விளையாட்டா ஏதோ சொல்ல அது தப்பாகிடுச்சு. நந்தினி மனதில் இன்னும் நிறைய மன்னிப்பு கேட்கணும் நீ உன்னோட வார்த்தைகளை பத்திரமாக காப்பாற்றிக்கொள் என்று நினைத்து கொண்டு தலையாட்டினாள். கிராமத்து பெண்கள் நகர அடி வாங்கியவன் அப்படியே படுத்திருக்க நந்தினி அவன் அருகே சென்று வாங்க உள்ளே போகலாம் உங்களுக்கு மருந்து போட்டு விடறேன் என்றதும் அவன் உள்ளே இருக்கும் ஜந்துவை நினைத்து உள்ளேயா சாமி ஆளை விடு என்று அந்த வேதனையிலும் ஓடினான். கிராமத்து பெண் ஒருத்தி அவனுக்கு போய் பாவம் பார்க்கிறாயே என்று நந்தினியை பார்த்து சொன்னவள் ஏய் பொண்ணு போலீஸுக்கு போன் பண்ணி திருடனை புடிச்சு கொடுக்க மாட்ட நீ எல்லாம் எதுக்கு போன் வச்சிருக்கியோ யாரு என்னன்னு தெரியாம சொந்த தங்கச்சியை பார்த்து திருடனை காதலிக்கிறாயா என்று கேட்டுட்டு இருக்கு பைத்தியக்காரி. இவளையெல்லாம் சாணியை கரைச்சு கொட்டி விளக்கு மாற்றை வைத்து வெளுத்து வாங்கணும் என்று அல்லியை பார்த்து தூற்றிக்கொண்டே சென்றாள். நந்தினி நிம்மதியாக குடிலுக்குள் நுழைய பின்னாலே நுழைந்த அல்லியை பார்த்து சீறினான் காலா. அல்லி அது என்ன என்று சுதாரிக்கும் முன் அல்லி மேல் பாய்ந்தான். முகத்தில் ஓங்கி காலை வைத்து ஊன்றி நகத்தால் கீறி அவள் ஆடையை கிழித்தான். அல்லி அலற நந்தினி நிம்மதியாக வேடிக்கை பார்த்து காலா சும்மா இரு என்று புலியை அமர்த்தினாள். அல்லி பயத்தில் மயங்கினாள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.